ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்டியான crispy chicken fry and mayonnaise எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கிறிஸ்பி சிக்கனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம ஒரு ட்ராப் கூட சேர்க்கவே இல்லை. ரொம்பவே ஹெல்த்தியான வெர்ஷனில் தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ப்ளஸ் வந்துட்டு மயோனைஸும் பார்த்திங்கன்னா பாயில் பண்ண எக் வச்சு தான் செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். குக் பண்ணாத எக்ஸ் வச்சு தான் மயோனைஸ் செஞ்சு காட்டியிருப்பேன். பட் எனக்கு அதை விட ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனில் வேணுங்கிறதுக்காக பாயில் பண்ணி இன்றைக்கி மேக் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஜார் எடுத்துகிட்டு கிறிஸ்பி சிக்கனுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கணும். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக பெப்பர், இது கூடவே சில்லி பவுடர், ஒரு லெமனோட ஜூஸை வந்துட்டு இதில் புழிஞ்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் கிறிஸ்பி சிக்கனுக்காக ரெண்டு தைஸ் வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கோடு போட்டு அங்கங்கே கட் பண்ணி விட்டு அப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லா மசாலாவும் கலக்கிற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து கோடு போட்டு மசாலாவை வந்துட்டு சேர்க்கும்போது நல்லா நமக்கு ஜூஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு எல்லா பக்கமும் நல்லாவே வந்துட்டு மசாலா நல்லா இறங்கி டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த கோட்டிங்க்காக ஒரு ஸ்பூன் வந்துட்டு க கார்ன்ஃப்ளவர் அண்ட் வந்துட்டு ரைஸ் ஃப்ளார் ரெண்டுமே வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுக்கணும். அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்துட்டோன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ வந்துட்டு கோட்டிங்க்காக ஜஸ்ட்டு இது ஒரு ஸ்பூன் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன் ஹவர் கிட்ட நல்லா வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நான் இதை ரெடி பண்ணுறதுக்காக ஓடிஜி தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரை ஆட் பண்ணிவிட்டு எல்லா சிக்கன் பீசஸையுமே இதில் ஆட் பண்ணிவிடுங்க. மேலே வந்துட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுறது கூட நான் ஆயில் யூஸ் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். எல்லா சிக்கனுமே இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க.
இது மாதிரி நல்லா ஊற வச்சு செய்யும்போது நமக்கு வந்து ஜூஸியாக சாப்பிடும்போது மசாலாஸ்லாம் எல்லாம் நல்லாவே நல்லா இறங்கி நல்லா சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு ஒன் எயிட்டி டிகிரியில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு டூ ஹண்ட்ரட் டிகிரி தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு எயிட் மினிட்ஸ் போல் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சைட் குக் பண்ணி எடுத்துக்குவோம். இது போலவே நீங்கள் நெக்ஸ்ட்டு வேறு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியாக ரெடி ஆயிரும். பாயில் பண்ண ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பத்து பெப்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் சுகர், கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே ஆயில் சேர்க்கவே வேண்டாம். இந்த மிக்ஸ் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆயிலியாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெயும் யூஸ் பண்ண தேவையில்லை, ப்ளஸ் வந்துட்டு ஹெல்த்தியுமே கூட. இது நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ப்ளஃபியாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம தேர்ட்டி செகண்ட்ஸ் கிட்ட நல்லா பீட் பண்ண விட்டோன்னா இது போல் நல்லா கன்சிஸ்டன்சி நமக்கு க்ரீமியாக கிடைக்கும். நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஒரு ஹெல்த்தி வெர்ஷனில் மயோனைஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய வெர்ஷன். இப்போ எயிட் மினிட்ஸ் போல் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு குக் பண்ணியாச்சு. நல்ல கிறிஸ்பி சிக்கன் வந்துட்டு நமக்கு ரெடி. ப்ளஸ் மயோனைஸும் பார்த்திங்கன்னா எவ்வளோ க்ரீமியாக கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த டேஸ்ட்டு வந்து குக் பண்ணாத எக்ஸ் வச்சு செய்யும்போது கிடைக்கிற அந்த டேஸ்ட்டுக்கும் பாயில் பண்ண எக்குக்கும் டிஃப்ரென்ஸ் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டுமே நல்லா செம்ம டேஸ்டியாக இந்த அந்த டேஸ்ட் போலவே தான் இதுவுமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சேனல் நிறைய வந்துட்டு ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை நீங்களுமே கடாயிலையுமே செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் ஸ்லோவாக குக் பண்ணி எடுத்தாங்கன்னா இது மாதிரி சூப்பராக கிடச்சிரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.